வணக்கம் தலைமையிலே. ஆப்ரேஷன் சாலமோன் இப்படி ஒரு தைரியமான ஒரு மிக பிரம்மாண்டமான இராணுவ நடவடிக்கை இனிமேல் நடத்த முடியுமா என்பது சந்தேகம். இந்த நடந்த ஆப்ரேஷனையே நம்புவதுமே மிகப்பெரிய சந்தேகம். இது வந்து இஸ்ரேல் வந்து செய்து காமிச்சாங்க. உலகத்தில் நடந்த இராணுவ நடவடிக்கைகள் மிகப்பெரிய இராணுவ நடவடிக்கை, கவர்ட் ஆப்ரேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது ரகசிய நடவடிக்கை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கவர்ட் ஆப்ரேஷன் அப்படிங்கும்போது ஒரு அண்டை தேசத்தில் ஒருவனை கொல்லலாம், தே இந்த தேச விரோதியை அண்டை தேசத்தில் வச்சு கொல்லலாம், ஒருவனை கொல்லலாம் அல்லது ஒரு சிலரை கொல்லலாம், இல்லை அந்த தேசத்திலிருந்து ஏதாவது ஒரு பொருட்களை எடுத்து கொண்டு வரலாம். இதெல்லாம் கவர்ட் ஆப்ரேஷனில் நடக்கக்கூடிய நடந்த ஒன்று. ஆனால் இந்த ஆப்ரேஷனில் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இன்னொரு நாட்டிலிருந்து, அதுவுமே எதிரி நாடு, அன்றைய சூழலில் வந்து எதிரி நாடில் சொல்லப்பட்டது, அந்த நாட்டுக்கே தெரியாம பதினாலாயிரத்தி ஐநூறு யூத மக்களை வெறும் முப்பத்தி ஆறு மணி நேரத்தை வான் வழியாக இஸ்ரேலுக்கு கொண்டு வந்து சேர்த்தது. ஒரு நம்ப முடியாத நடவடிக்கையாக பார்க்கப்படுது. இது ஒரு மிகப்பெரிய வெற்றியான ஆப்ரேஷன். இந்த ஆப்ரேஷனில் உலக சாதனையும் ஒரு கிண்ண சாதனையும் பதிவாச்சு இதில். அதே போல கிறிஸ்தவர்கள் வந்து இந்த புனித வேதாகமத்தை மிகவும் நம்புவதற்கும் அதே போல இஸ்ரேல் மக்களை பின்பற்றுவதற்கும் அல்லது அவர்களை நேசிப்பதற்கும் இந்த ஆப்ரேஷன் மிக முக்கிய காரணமாக அமைஞ்சது. எப்படின்னா, இந்த இஸ்ரேலிய மக்கள் தொடர்ச்சியாக பாவம் செய்வாங்க. பாவம்னா நம்ம அதை கேட்க முடியாத கூசக்கூடிய பாவங்களை செய்கிறாங்க. கடவுள் அவர்களை வந்து விளக்குறார், அவர்கள் அவரோட அவர்களோட பகைமையாக இருக்காரு. அப்போ அவங்க சொல்றாங்க தீர்க்கதரிசி அப்படிம்பாங்க. அதை பின்னாளில் நடப்பவை முன்னாலே சொல்றவங்க தீர்க்கதரிசிகள். அவங்க சொல்லுவாங்க, நீ பாவம் பண்ற, மிக கடுமையாக மிக கொடுமையாக நீ ஒடுக்கப்படுவாய், சிதறுண்டு போவாய். அதுக்கப்புறம் நீ வந்து அந்த பாவத்தை ஏற்றுக்கொண்டு மன்னிப்பு கேட்கும்போது உனக்கு ஒரு புதிய வாழ்க்கை கிடைக்கும்பாங்க. இது எசேக்கியேல் அப்படிங்கிற ஒரு தீர்க்க தரிசன புத்தகத்தில் வரும். ரெண்டாயிரத்தி அறுநூறு வருஷத்துக்கு முன்பாக எழுதப்பட்ட புத்தகம் அது. புனித வேதாகமத்தில் ஒரு பகுதி. ரெண்டாயிரத்தி அறுநூறு வருஷத்துக்கு முன்னால் எழுதியது அப்படியே பகுதி பகுதியாக நடந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் கழிச்சு இது முற்று பெறும். அந்த அளவுக்கு அந்த எழுதிய அத்தனையுமே அப்படியே அச்சரம் பிசகாம நடக்கிறதுனால தான் இந்த கிறிஸ்தவ மக்கள் வந்து இந்த புனித வேதாகமத்தை நம்புவதற்கு இந்த ஆப்ரேஷன் வந்து ரொம்ப ஒரு முக்கிய காரணமாக இருக்கும். எசேக்கியேல் அவர் சொல்லியிருப்பார், எசேக்கியேல் சொல்லுவார், நீ ரொம்ப கேவலமான பாவம் செய்கிற, அதனால வந்து உன்னை கடவுள் விலக்குவார், கொடுமையாக நீ வந்து எதிரிகளால் தண்டிக்கப்படுவாய். அதுக்கப்புறம் ஒரு வசனம் அழகாக வரும். அது யூத மக்களை வந்து கடவுள் வந்து ஆடுகளுக்கு ஒப்பா பேசுவார். கடைசியாக வந்து அவங்கெல்லாம் மன்னிப்பு கேட்டு புலம்பி அழுகும்போது, இந்த சிதறண்டு போன என்னுடைய ஆடுகளை நான் வந்து எந்தெந்த தேசத்தில் எங்கெங்கெல்லாம் காணாமல் இருக்கோ அவைகளெல்லாம் பத்திரமாக கூட்டி அவர்களுடைய சுய தேசத்திற்கு அவருடைய சுய தேசத்திற்கு கொண்டு வந்து அந்த ஆடுகளை சேர்த்து நல்ல தண்ணீர்கள் அண்டையும் மலைகளையும் மேய்ப்பேன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் கழிச்சு இந்த வார்த்தை அப்படியே நிறைவேறியிருக்கும். இந்த புனித வேதாகமத்தின் படி வந்து இஸ்ரேலிய மக்கள் அதிகமாக சிதறண்டு போன மக்கள், துரத்தி அடிக்கப்பட்ட மக்கள், அவருடைய நாடு அதிக முறை பிடிக்கப்பட்ட நாடு. இவங்க உலகம் பூராமே சிதறி போயிருப்பாங்க. சுதந்திரத்துக்கு முன்னால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு இந்த காலகட்டத்தில் இஸ்ரேலிய தேசம்னு உருவாகும். அப்போ அந்த இஸ்ரேலிய தேசத்திற்கு வந்த யூத மக்கள், அது போக உலகம் உள்ள மக்கள், உலகம் முழுவதும் இருந்த யூத மக்களை இஸ்ரேலுக்கு கூப்பிட்டுக்குவாங்க. அநேக தேசங்கள் பிரச்சனை எதுவுமே இல்லாமல் அந்த மக்களை திரும்ப அனுப்பிடுவாங்க. சரி, உங்களுக்கு தேசம் கிடைச்சிருச்சு போயிருங்கன்னு. அதில் இந்தியாவும் ஒன்று. மிகுந்த சுகபத்திரமா வாழ்ந்தாங்க. அவர்களை பத்திரமாக அவர்கள் போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம விட்டுட்டோம். இன்னும் சில யூத மக்கள் இந்தியாவில் வாழ்றாங்க. அவங்க வந்து நாங்கள் போக மாட்டோம், இந்தியாவில் எந்த குறையும் இல்லை அப்படிங்கிறாங்க. நம்ம அதையுமே ஏற்றுக்கிறோம். அதே சமயத்தில் அநேக நாடுகள், குறிப்பாக அரேபிய நாடுகள், ஆப்பிரிக்க நாடுகளில் அவங்களை விட மாட்டேன்ட்டாங்க. அவர்களை வந்து ஒரு பகடை காயாக அந்த மக்களை, யூத மக்களை வச்சு பணம் பறிக்கும் நோக்கத்தில் செயல்பட்டாங்க. ஏகப்பட்ட பணம் கேட்டாங்க, ஏகப்பட்ட ஆயுதம் கேட்டாங்க இந்த மக்களை கொடுப்பதற்கு. இன்னும் சில தேசங்கள்ல கொடுக்க முடியாதுன்னு சொல்லி கொலை பண்ணுவது, இந்த மாதிரி வேலைக்கெல்லாம் போனாங்க. அப்ப இந்த மாதிரி பிற தேசத்துல சிக்கி கொண்டிருந்த மக்களை திரும்ப இஸ்ரேலுக்கு கொண்டு வருவதற்கு ஆலியான்னு சொல்லி பொதுவாக பேர் வச்சிருந்தாங்க. அந்த ஆப்ரேஷன் பேர் அவர்களை கொண்டு வந்து சேர்ப்பதற்கு. இந்த ஆலியால வந்து operation Moses, operation Joshua, operation Nehemiah அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு தேசத்திலிருந்து கூப்பிடும்போது ஒரு பேர் வச்சு பண்ணி காமிச்சாங்க. அதில் மிக பெரியது இந்த ஆப்ரேஷன் சாலமோன். இது வந்து எத்தியோப்பியாவிலிருந்து யூத மக்களை இஸ்ரேலுக்கு கொண்டு வந்தது. பதினாலாயிரத்தி ஐநூறு மக்களை எத்தியோப்பியாவிலிருந்து கொண்டு வந்தாங்க. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தோராம் ஆண்டு மே மாதம் இருபத்தைந்தாம் தேதி அந்த காலகட்டத்தில் நடந்த ஆப்ரேஷன் இது. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றுக்கு முன்னாடி எத்தியோப்பியாவில் வந்து ஒரு சர்வாதிகார ஆட்சி போயிட்டு இருந்தது.
அந்த காலகட்ட எத்தியோப்பிய சர்வாதிகாரி பேர் பேர் வந்து மெங்கிஸ்டோ மெய்லி மரியாம். இந்த சர்வாதிகாரி வந்து அப்படி ஒன்றும் பெரிய நட்பாக இல்லை இஸ்ரேல் கூட. ஆனால் வந்து அநேக பண பலனை இஸ்ரேல்கிட்ட அனுபவிச்சுக்கிட்டு மாதம் மாதம் ஒரு ஏழ்நூறு யூத மக்களை மட்டும் இங்கிருந்து எத்தியோப்பியிலேருந்து இஸ்ரேலுக்கு அனுப்பிட்டு இருந்தார். சும்மா கண்டமேனிக்கெலாம் இஸ்ரேலில் வந்து யூத மக்களை அவங்க கூப்பிட்டுக்கல, அப்படிலாம் செய்யவும் மாட்டாங்க. டிஎன்ஏ பரிசோதனை, இந்த மரபணு பரிசோதனை பண்ணி இன்னும் விஞ்ஞான ரீதியாக பரிசோதனை பண்ணி அவர்கள் யூதர்கள் என்று முழு ஊர்ஜிதமான பிறகுதான் அவங்க இஸ்ரேலுக்குள்ள கூப்பிட்டுக்கிட்டாங்க. அதுக்கு முன்னாடி அவங்க பரிசோதிப்பது, அவர்களுக்கான சர்டிஃபிகேட் கொடுப்பது, யூதர்கள் சர்டிஃபிகேட் கொடுப்பதெல்லாம் இந்த யூத மக்கள் இது தொடர்ச்சியாக உலகம் உள்ள யூத மக்கள் இதை செஞ்சுட்டு இருந்தாங்க. இதுக்கு பின்னணியில மொசாத் செயல்பட்டுச்சு. இந்த ஆப்ரேஷன் வந்து உலகம் உள்ள உள்ள யூத மக்கள், இஸ்ரேலிய அரசாங்கம், இஸ்ரேலிய இராணுவம், இஸ்ரேலிய விமானப்படை எல்லாவற்றுக்கும் மேலாக மொசாத் இணைந்து செய்த ஆப்ரேஷன் இது. அந்த சர்வாதிகாரி வந்து ஓரளவு நட்பும் இல்லை பகையும் இல்லை, பணத்தை வாங்கிட்டு வந்து அவர் யூத மக்களை ஏழ்நூறு பேர் ஏழ்நூறு பேரை கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துட்டு இருந்தார் இஸ்ரேல் இஸ்ரேல் நோக்கி. அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது முடிஞ்சு வரும்போது அங்கே ஒரு புரட்சி குழு தோன்றி எத்தியோப்பியாவை பிடிக்கும் நோக்கில் வேகமாக முன்னேறினாங்க. அந்த சர்வாதிகாரி படிப்படியாக தோல்வியை தழுவிட்டு இருந்தார். அப்போ மிக விரைவாக அந்த மக்களை கூப்பிட்டுக்கணுங்கிறனால அந்த சர்வாதிகாரி கையில் முப்பத்தி ஐந்து மில்லியன் அமெரிக்க டாலரையுமே கொடுத்து, இது அமெரிக்காவில் உள்ள யூத மக்கள் கொடுத்தாங்க அந்த ஏழை எத்தியோப்பிய மக்களுக்காக, அவங்கள விரைவாக கூட்டு வரதா பிளான் பண்ணி பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனாலுமே இந்த காரியம் எல்லை கைமீறி போச்சு. ஏன்னா அந்த போராளிகள் மிக வேகமாக வந்து இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று இந்த ஆப்ரேஷன் நடக்கிற சமயத்துல எல்லாம் எத்தியோப்பியாவில் உள்ள சர்வதேச விமான நிலையம் அடிஸ் அபாபா அப்படிம்பாங்க, அந்த விமான நிலையத்திற்கு கொஞ்சம் அந்த புறநகர பகுதிக்கெல்லாம் அந்த போராளிகள் வந்துட்டாங்க. அப்போ வந்து இவங்களை திரும்ப வான்வழியாக கொண்டு வர்றது மிக சிரமமாக போயிடும். அவங்க மற்றும் மட்டும் அந்த விமான நிலையத்தை கைப்பற்றி விட்டார். அப்போ மிக விரைவாக செய்யணும். ஒரு சில நாட்களில், ஒன்று அல்லது இரண்டு நாட்களில் அங்கே இருக்க மொத்த யூத மக்களையும் கொண்டு வந்து சேர்க்கணும். இதுதான் பிளான் பண்ணுது. ஆப்ரேஷன் சாலமோன் பேர் வச்சு பண்ணாங்க. இவங்களுக்கு வந்து மே மாதம் இருபத்தி மூணாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்னில் இந்த ஆப்ரேஷனுக்கு இஸ்ரேல் அரசாங்கம் ஒப்புதல் கொடுத்தாங்க. அப்போ பிரதம மந்திரி வந்து இஸ்ஸாக் சமீர் அவர் தான் ஒப்புதல் கொடுத்தார். இது ஒரு ஜாயிண்ட் ஆப்ரேஷன், எல்லோருமே சேர்ந்து முழு வீச்சோட இறங்கி செஞ்சாங்க. அப்போ இந்த எத்தியோப்பியாவில் உள்ள யூத மக்களுக்கு இவங்க என்ன சொன்னாங்கன்னா, எத்தியோப்பியா மக்களுக்கு தெரியாது அந்த மக்களை இஸ்ரேலுக்கு தூக்கிட்டு போகிறது விமானத்தில், இஸ்ரேல் மக்களுக்கு தெரியாது எத்தியோப்பியாவிலேருந்து இது வர்றது. அங்கிருந்த யாருக்குமே மிகப்பெரிய அந்த அரசாங்கத்திற்கு, எத்தியோப்பிய அரசாங்கத்துக்குமே தெரியாது இவர்களை தூக்கி செல்வாங்க அப்படின்னு சொல்லி. அங்கே உள்ள சர்டிஃபிகேட் வச்சிருந்த, சான்றிதழ் வச்சிருந்த யூத மக்கள்கிட்ட போய், அங்கே வந்து ஒரு எம்பசி இருக்குது, அந்த விமான நிலையம் இருந்த பகுதியில் ஒரு எம்பசி இருக்குது, தூதரகம், இஸ்ரேலிய தூதரகம். இவங்க என்ன சொன்னாங்கன்னா, அங்கே ஒரு கண்காட்சி, ஜூ அப்படிம்பாங்க இல்லையா, நடக்குது, யாருமே ஒரு யூதருமே தவறாமல் நீங்கள் எல்லாம் கலந்துக்கணும், ஒருத்தங்க கூட மிஸ் ஆகக்கூடாது, இதுதான் அங்கே சொல்லப்பட்டது. அவளுக்கு நிர்பந்தம் பண்ணி கொஞ்சம் பணம் எல்லாம் கொடுத்து நீங்கள் இந்த கண்காட்சிக்கு வாங்க வாங்கன்னு சொல்லி அங்கே இருக்க யூத மக்களை எல்லாம் கொண்டு வந்துட்டு இருந்தாங்க அந்த எம்பசி கிட்ட. அப்படியும் வராத யூத மக்கள்கிட்ட போய் கடைசி ஆப்ரேஷனுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னால் உண்மையை சொல்லிட்டாங்க அவர்கள்ட்ட மட்டுமே, இப்போ நாங்கள் உங்களை எத்தியோப்பியாவிலிருந்து இஸ்ரேலுக்கு கொண்டு செல்கிறோம் என்று. எத்தியோப்பியாவையும் இஸ்ரேலையும் ஒப்பிட்டா வந்து பண மதிப்பில் சொர்க்கம் நரகத்துக்கு உள்ள வித்தியாசம் இருக்கும். அவ்வளோ பெரிய வசதி வாய்ப்பு இஸ்ரேல் இருக்கு. அங்குள்ள யூத மக்கள் கனவோடு இருந்தாங்க, நாங்கள் வந்து எங்களுடைய சுய தேசத்திற்கு, இந்த ஆடுகள் அருமையாக இருந்தது, இந்த ஆடுகள் வந்து எங்கள் சுய தேசத்துக்கு போகணும், அங்கே பாலும் தேனும் ஓடுதுங்கிறாங்க, அதை நாங்கள் பார்க்கணும்னு சொல்லி கனவு கண்டு இருந்தாங்க. இந்த கைகூடி வந்த பிறகு கால்நடையாக நடந்து, பேருந்துகளில், வாகனங்களில் எல்லாமே வந்து அங்கிருந்த யூத மக்கள் முழுவதுமாக அங்கிருக்குள்ள தூதரகத்தை நெருங்கி போனாங்க. இது இஸ்ரேல் வசதி வாய்ப்புள்ள தேசம் தெரிஞ்சுக்கிட்டனால எத்தியோப்பியாவில் உள்ள பிற மக்களுமே, இஸ்லாமிய மக்களுமே சேர்ந்து எப்படியாவது போய் நம்ம இஸ்ரேலுக்குள்ள போய் போயெல்லாம் நாங்கள் நிற்கும் போது அந்த சான்றிதழெல்லாம் பரிசோதித்து அதற்கு ஒரு குழு, இது மிகப்பெரிய குழு, கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு பேர் உலகம் உள்ள யூத மக்கள் அங்கே வாலண்டியராக உள்ள போய் இந்த ஆப்ரேஷனுக்கு உறுதுணையாக வேலை செஞ்சாங்க. இஸ்ரேலிய அரசாங்கம் அவர்களுக்கு மொசாத்துக்கு கொடுத்த கட்டளை, ஒரே ஒரு யூதன் அங்கே விட்டுவிடப்படக்கூடாதுன்னு சொல்லி ஒவ்வொரு வீடாக தட்டி எழுப்பி அவங்கள அங்கே கொண்டு சேர்த்து, முதல்ல வந்து கையில் இருப்பதை எடுத்துக்கிட்டு அங்கே வந்தாங்க. கடைசியில் கூட்டம் சேர சேர எதுவுமே இல்லை, போட்டிருக்கிற உடுத்திருக்கிற ஆடையை தவிர எதுக்குமே அனுமதி கொடுக்காம எல்லாத்தையும் அங்கே வைத்துக்கிட்டு அந்த மக்களை மட்டும் கொண்டு வந்து கூட்டு போனாங்க. கிட்டத்தட்ட டசன், அதாவது ஒரு பன்னிரெண்டுக்கு மேற்பட்ட பேருந்துகள் மற்றும் வாகனங்கள் நூற்றுக்கு மேற்பட்ட ட்ரிப் அடிச்சாங்க தொடர்ச்சியாக அந்த மக்களை அங்கே வருவது, திரும்ப போகிறது, கொண்டு வருதுன்னு சொல்லி. அதுபோக மக்கள் அவர்கள் கிடைச்ச வண்டிகள் பேர் என்னென்னலாம் கிடைக்குதோ இல்லை நடந்து வர முடியுமோ எல்லாம் அந்த தூதரகத்தை நோக்கி வந்தாங்க.
இது வந்து அந்த மே மாதம் இருபத்தி ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று தொண்ணூத்தொன்னில் வெள்ளிக்கிழமை காலையில் ஆறு மணிக்கு இந்த பேருந்தில் ட்ரிப் அடிக்க ஆரம்பித்தாங்க. சனிக்கிழமை இரவு ஏழு மணிக்கு நிப்பாட்டிக்கிட்டாங்க மொத்தத்தையுமே இந்த பேருந்துகளை. அதே போல் அங்கிருந்து கிளம்பிய விமானங்கள், அது இஸ்ரேல் இராணுவத்திற்கு சொந்தமான சி நூற்றி முப்பது மிகப்பெரிய விமானம், அதுபோக இஸ்ரேல் ஏர்லைன்ஸுக்கு எலாலுக்கு சொந்தமான போயிங் எழுநூற்றி நாற்பத்தி ஏழு அதுவுமே மிகப்பெரிய விமானம். அதன் மூலமாக இவர்களுமே தொடர்ச்சியாக ட்ரிப் அடித்தாங்க. முதல் விமானம் வெள்ளிக்கிழமை அங்கிருந்து கிளம்புச்சு. கடைசி விமானம் சனிக்கிழமை மதியம் நான்கு மணிக்கு அங்கிருந்து கே இஸ்ரேலுக்கு வந்து சேர்ந்தது. அதோட மொத்த ட்ரிப்பையுமே முடிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு விமானங்கள், பெரிய விமானங்கள் தொடர்ச்சியாக எத்தியோப்பியாவிலிருந்து இஸ்ரேலுக்கு, திரும்ப எத்தியோப்பியாவுக்கு, திரும்ப இஸ்ரேலுக்குன்னு அந்த ஒன்றரை நாள் முப்பத்தி ஆறு மணி நேரம் தொடர்ச்சியாக ட்ரிப் அடித்தாங்க. ஒரு யூதரையுமே, அதாவது கொல்லப்பட்ட வழிகளில் சில யூதர்கள் கொல்லப்பட்டாங்க, அவங்க தவிர எல்லா யூதர்களுமே அவங்க வந்து இஸ்ரேலுக்கு நோக்கி கொண்டு சேர்ந்துட்டாங்க. கடைசி விமானத்தில் தான் இந்த ஆப்ரேஷனில் ஈடுபட்ட இராணுவ அதிகாரிகள், சீருடை இல்லாமல் இருந்தவர்கள் மற்றும் மொசாத்தை சேர்ந்தவர்கள், மற்ற அதிகாரிகள் எல்லாமே கடைசி விமானத்தில் தான் ஏறினாங்க. அதாவது உயிரை பொருட்படுத்தாமல் மொத்த மக்களையும் அனுப்பிவிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் கடைசியாக இவர்கள் வந்தாங்க. இதில் வந்து ஒரு விமானத்தில் வந்து ஒரு உலக சாதனை படைக்கப்பட்டுச்சு. மொத்த எல்லா விமானத்துலையுமே அநேக மக்களை ஏற்றி கொண்டு வரணுங்கிறனால எந்த விமானத்துலையுமே சீட்டு இல்லை. எல்லா விமானத்துலையுமே சீட்டை கழட்டி வச்சாங்க, உள்ளுக்குள்ள சீட்டு இல்லை. ஒரு கருப்பு நிற தார்ப்பாய் போல மொத்தமாக விரிச்சுக்கிட்டு வந்த மக்கள் எல்லாம் உள்ளே உட்கார வச்சு, பெரியவர்கள் மடிகளில் அந்த குழந்தைகளை உட்கார வச்சு கொண்டு வந்து சேர்த்துனாங்க. ஒரு விமானத்தில், இந்த போயிங் விமானத்தில் ஆயிரத்தி நாற்பத்தி எட்டு பயணிகள், ஆயிரத்தி நாற்பத்தி எட்டு யூத மக்களை ஏற்றி எத்தியோப்பியாவிலிருந்து இஸ்ரேலுக்கு கொண்டு வந்தது தான் உலக சாதனையாக பார்க்கப்படுது. இன்னைக்கு வரைக்கும் அது கிண்ண சாதனை படைச்சிருக்கு. இது வரைக்கும் எந்த விமா எந்த விமானத்திலுமே இவ்வளவு பயணிகளை ஏற்றி பறந்ததே கிடையாது. அதிகபட்சமாக நானூற்றம்பது மிக பிரம்மாண்டமான விமானத்தில் வருவாங்க. இந்த போயிங்கில் இவ்வளோ பேர் வந்தாங்க. கணக்கில்லாத மக்கள் இருக்காங்க, விட்டா கொன்றுவாங்க. எந்நேரமும் இந்த புரட்சி படைகள் உள்ள வரலாம், மக்களை கொல்ல கொன்றலாம், விமான பயணமே தடைப்பட்டு போயிடும். அதனால சீட்டுகளை கழட்டிட்டு எவ்வளோக்கு எவ்வளோ நெருக்கி ஏற்ற முடியுமோ ஏற்றுனாங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் வந்து, அந்த விமானி ஓட்டுவர் வந்து அவரோட கதவை திறந்து வச்சு அந்த விமானி அறைக்குள்ளுமே மொத்தமாக விமானியை துணை விமானியை இடிச்சுக்கிட்டு தான் நின்னாங்க. அங்கேயும் இந்த பஸ்ஸில் நம்ம பயணம் செய்கிற மாதிரிலாம் உட்கார வச்சு தான் கூட்டு வந்தாங்க. இதில் அவர்களுக்கு சொந்தமானது, அவர்கள் வைத்திருந்த உடைமைகள், சொத்துக்கள் எல்லாமே அங்கேயே அப்படியே விட்டுட்டு கிடைச்ச விலைக்கு மட்டுமே சிலர் மட்டும் விற்றாங்க. போட்டிருந்த உடுத்திருந்த உடை மட்டுமே மிச்சம். இந்த விமான பயணத்தில் அந்த ஆயிரத்தி நாற்பத்தெட்டு பேர் வந்ததில் இரண்டு குழந்தைகள் அங்கே பிறந்தது. அந்த அவ்வளோ நெரிசலையுமே இரண்டு குழந்தைகள், புதிதான குழந்தைகள் பிறந்தாங்க. கொண்டு வந்து இஸ்ரேலில் அவர்களை நிறுத்தினோடனே அந்த எத்தியோப்பிய மக்களுக்கு தங்கள் கண்களால் நம்பவே முடியல. நம்ம வந்து சேருவோமா, உயிரோடு வந்து இஸ்ரேலுக்கு சேருவோமான்னு சொல்லி நம்பவே முடியல. அவங்களுடைய எண்ணம் பூரா பாலும் தேனும் ஓடுமா, பார்க்கலாமா, நம்ம போய் குடிக்கலாமா, அந்த அளவுக்கு ஒரு வெள்ளந்தியான மக்களாக தான் வந்து சேர்ந்தாங்க. மொத்தம் வந்த பதினாலாயிரத்தி ஐநூறு மக்களும் இஸ்ரேல் மண்ணில் கால் வைத்த உடனேயே தலைக்குப்புற விழுந்து அந்த இஸ்ரேல் மண்ணை தொட்டு முத்தமிட்டு, கிட்டத்தட்ட பல ஆயிரம் ஆண்டு கனவுகள் இதெல்லாம், நம்ப முடியாத ஆப்ரேஷன்ஸ் எல்லாம் வந்து இறங்குனாங்க. ஒரு நிகழ்ச்சியாக இந்த சம்பவம் இருந்துச்சு. ஏன்னா உலகம் முழுவதும் இருந்த யூத மக்கள்ல இந்த அமெரிக்காவிலிருந்து வந்தவர்கள், இந்த இங்கிலாந்திலிருந்து வந்தவங்கெல்லாம் வெள்ளை வெள்ளேர்னு கோட் ஷூட்லாம் போட்டு ஒரு பகட்டாக இருக்கிறாங்க. அதே சமயத்தில் ரஷ்யாவிலிருந்து வந்தவங்களுமே அந்த வெள்ளைத்தோலுக்கு சொந்தக்காரங்க தான். அதே சமயத்தில் இந்த எத்தியோப்பிய மக்கள் கருப்பு வண்ணத்துடன், நிறத்துடன், ஒரு அலங்கோலமான துணியோட ஒரு மாதிரி ஒரு பரிதாப சூழலில் வந்து இறங்குறாங்க. ரெண்டு பேருமே ரெண்டு பேருமே அங்கே தான் இருக்காங்க. அந்த இராணுவ தலைமை அதிகாரியும் மேடையில் உட்காந்துருக்காரு, இவங்களும் நிற்கிறாங்க. ஒரு நெகிழ்ச்சியோட கண்ணீரோட பார்த்தாங்க. தங்களுடைய சகோதரன், உண்மையாகவும் தங்களுடைய சகோதரர்கள் அவர்கள். ஆனால் இந்த காலம் செய்த சோதனையால் முற்றாக மாறுபட்டு அவங்களோட நெருங்க நெருங்க முடியாத மாதிரி ஒரு கூச்ச சோபத்தோடு நின்று இருந்தாங்க. அந்த குழந்தைகள்லாம் பார்க்கும்போது இன்னைக்குமே அதோட புகைப்படங்கள் நெஞ்சை விட்டு விலகாத ஒரு அருமையான புகைப்படமாக அமைஞ்சிருக்கும். அந்த அந்த அமெரிக்க யூத மக்கள் இதுக்கெல்லாம் மிகப்பெரிய பண உதவி செய்தது அமெரிக்கா வாழ் வாழும் யூத மக்கள் தான். அவங்களாம் அங்கிருந்து அவர்களை வரவேற்று கட்டி அணைத்து, நீயும் நானும் சகோதரன் தான், என்னை விட்டு தள்ளி நிற்காத, தயங்கி நிற்காதன்னு சொல்லி அவர்களை கட்டிப்பிடித்து அழுது அந்த தேசத்தை கூட்டு போனது மறக்க முடியாத சம்பவம் வந்துச்சு. இது ஒரு தைரியமான, அதே சமயத்தில் ஒரு நெகிழ்ச்சியான, இதுவரை உலகத்தில் யாரும் செய்யாத ஆப்ரேஷன் அமைஞ்சது. அப்போ அந்த யூத மக்கள் மட்டும் ஒன்று, அவங்க அந்த சம்பவ சமயத்துலலாம் அவங்க நெஞ்சுரம் மிகுந்த துணிவோட நெஞ்சுரத்தோட ஒரு முடிவெடுத்தாங்க. இன்னும் ஒரு சிதறடிப்பு நம்மகிட்ட நடக்கவே கூடாது. இப்படி ஒரு சிதறடிப்புக்கு நம்ம இடம் கொடுத்தனால தான் நம்முடைய சகோதரன் முற்றா வேறுபட்டிருக்க நம்மளை நெருங்குவதற்கு தயங்கி நிற்கிறான். இன்னொரு தடவை நம்ம யாரும் சிதறடிக்கூடாதுன்னு சொல்லி ஒரு ஒரு இறுக்கமான முடிவுக்கு வந்தாங்க. இன்னைக்கு வரைக்கும் அதை காப்பாற்றிட்டு இருக்காங்க இஸ்ரேலிய மக்கள். இப்போ அன்னைக்கு வரும்போது ரொம்ப தயங்கி தயங்கி நின்று இந்த எத்தியோப்பிய மக்கள், அதே போல் வேற ஆப்பிரிக்க நாடு இந்த மக்கள் எல்லாமே இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக, ஏன்னா வரும்போது அவங்களுக்கு சுத்தமாக இஸ்ரேலிய மொழி ஹீப்ருனா என்னன்னே தெரியாது, யூத பழக்கங்களை மொத்தமாகவே மறந்துட்டாங்க, மத வழிபாடு மொத்தமாக அந்த சடங்குகள் எல்லாத்தையுமே மறந்துட்டாங்க. புதிய வாழ்க்கையை அவர்களுக்கு கொடுத்து, அவர்களுக்கு வீடுகளை கொடுத்து, அவர்களுக்கு உடைகள், வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்து, இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மக்கள் வந்து அவர்களுக்கு இணையாக, இப்போ இந்த அமெரிக்க, இங்கிலாந்து, ரஷ்ய யூத மக்களுக்கு இணையாக வளர்ந்து வந்துருக்காங்க. இன்னும் அந்த நிற வேறுபாடு அங்கே அப்படியே தான் இருக்குது. நான் இருந்தப்போ பார்த்துருக்கேன். என்றாலும் வந்து அந்த பழக்க வழக்கங்கள் நெருங்கி வருவதில் வந்து கொஞ்சமாக முன்னேற்றம் இருக்குது. இன்றைக்குமே இராணுவத்தில் ஒரு நிகழ்ச்சி உறும் சம்பவங்கள்லாம் இந்த கருப்பு யூத மக்கள் தான் பண்ணுவாங்க. இந்த அக்டோபர் ஏழு தாக்குதல் நடத்த நடந்தப்ப கூட ஒரு எத்தியோப்பியாவில் வந்த ஒரு கருப்பு இராணுவ வீரன் தகவல் வருது, தாக்குதல் நடத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி போறதுக்கு வாகனம் இல்லை. பொதுவாக வந்து அங்கே எல்லாத்தையுமே கார் இருக்கும். கொஞ்சம் வறுமை சூழல் தான் இந்த மக்கள் இருப்பாங்க. ஆனால் கார் அப்போ அவன்ட்டு இல்லை, வெறும் காலோடு ஓடி போனான். அவன் வீட்டிலிருந்து இந்த காசா பகுதிக்கு ஓடியே போய் இயந்திர துப்பாக்கி கொண்டு போய் அங்கிருந்த தன்னை அவரால் எத்தனை மக்களை காப்பாற்ற முடியுமோ காப்பாற்றி எதிரியை சுட்டு வீழ்த்தி அந்த மக்கள் நிறைய மக்களை காப்பாற்றி கொடுத்தான். இஸ்ரேலிய பிரதமர் பென்யமின் நெத்தன்யாகு அவனுடைய பெயரை சொல்லி அவனுக்கு தனியாக ஒரு பாராட்டு விழாவை இஸ்ரேலில் நடத்தினாங்க. இன்னைக்குமே ஒரு வெள்ளந்தி மனசுக்கு சொந்தக்காரர்களாக தான் அந்த எத்தியோப்பிய யூத மக்கள் இருக்காங்க. நிறம் என்னமோ கருப்பு தான், ஆனால் அவருடைய மனசு சுத்த வெண்மையாக இன்னைக்குமே இருக்கும். இஸ்ரேலிய முன்னேற்றத்துக்கு மிகுந்த பாடுபடுறாங்க அவங்க. அவங்க எல்லாம் மாறி ஒன்றா மாறணும்னு தான் ஆசை. அதே போல் அவருடைய ஆசை போல இன்னும் ஒரு தடவை அவர்கள் சிதறுண்டு போகக்கூடாது அப்படிங்கிறது என்னுடைய விருப்பம். இதுதான் சொல்றது, இந்த புனித வேதாகமத்தை கிறிஸ்துவர்கள் நம்புவதற்குமே இந்த இஸ்ரேலிய மக்களை நேசிப்பதற்குமே இந்த ஆப்ரேஷன் காரணமாக அமைஞ்சது. அதே போல் இவர்கள் இந்த ஆப்ரேஷனுக்கு பூராமே புனித வேதாகமத்தில் தான் பெயர் வைப்பாங்க. Operation Solomon, operation Moses, operation Nehemiah, இதை போன்ற ஆப்ரேஷன் ஜோசுவா எல்லாமே புனித வேதாகமத்தில் வந்தது தான். ரெண்டாயிரத்தி அறுநூறு வருஷத்துக்கு முன்னால் எழுதுனது வார்த்தைகள் கூட மாறாமல் அப்படியே அவர்களுடைய வாழ்க்கையில், யூத வாழ்க்கையில் நடந்துட்டு இருக்கும். நன்றிகள்.